Astro TV 7 நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
கடகராசி நண்பர்களுக்கு இப்ப ஏழரை சனி ஆரம்பிக்குது. உடனே நீங்க சொல்லுவீங்க, ஏழரை சனியா, என்ன பயமுறுத்துறீங்களா? உங்களோட உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் நாங்க அஞ்சாதவங்க. யானையினுடைய தும்பிக்கை பலம் இருக்கோ இல்லையோ, ஆனா எங்களுடைய நம்பிக்கை அசுர பலம் கொண்டது. அதனால எங்களெல்லாம் மிரட்டி பார்க்க முடியாது. சமையல் முதல் விஞ்ஞானம் வரைக்கும் நாங்க வல்லுநர்கள். எங்களை பயமுறுத்துறீங்களா அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. கடகராசி நண்பர்களே, தோழிகளே, தலைப்பை பார்த்துட்டு இப்படிதான் நினைச்சுக்கிட்டு உடனே வந்திருப்பீங்க. ஏழரை சனியா நமக்கு, அது என்னடா ஏழரை சனி, ஏழரை சனி இன்னும் 5-6 வருஷம் இருக்குன்னு நினைச்சோமே அப்படின்னு நினைச்சிருக்கலாம். ஆனா ஏழரை சனியை விட மிக எச்சரிக்கையான சனி இப்ப கடகராசிக்கு நடந்துகிட்டு இருக்கிறது நான் சொல்லி உங்களுக்கு புரிய வேண்டியதில்லை. உங்கள் வாழ்க்கையை உங்களுக்கு காட்டும். ஏன்னா கண்ட சனியில தப்பி பிழைச்சி இப்ப அஷ்டம சனியில இருக்கீங்க. இந்த அஷ்டம சனியை எப்படியாவது கடந்துட்டீங்க அப்படின்னா நீங்க ரொம்ப பாக்கியம் செஞ்சவங்க. பாக்கிய சனி அடுத்தது உங்களுக்கு வர இருக்கிறது. பாக்கிய சனியில இப்ப படுற கஷ்டம்லாம் நீங்க பட வேண்டியதில்லை. உங்களுக்கு விடுதலை அப்படின்னு சொல்லலாம். ஏழரை சனியில இருந்தவங்க கூட இவ்வளவு கஷ்டப்பட மாட்டாங்க. தனுசு, மகரம், கும்பம், மீனம் இவங்க கூட அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க. கண்டகச்சனி, அஷ்டமச்சனி எவ்வளவுதாயா தாங்குவானாங்க. பேசாம எங்களுக்கு அந்த ஏழரை சனியே வந்திருக்கலாம் போல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் கடகராசி நண்பர்களும் தோழிகளும். ஏழரை சனியை விட கொடுமையானது, அதையே தாங்கி அதையே எதிர்த்து வென்று கொண்டு இப்ப வந்திருக்கீங்க. இந்த கண்டச்சனி, இப்ப நடந்துகிட்டு இருக்கிற அஷ்டமச்சனி, உங்களுடைய பார்வை எல்லாமே 5 வருஷம் கஷ்டப்படுறது இருக்கட்டும், 7 வருஷம் கூட கஷ்டப்பட்டிருப்போம், கஷ்டப்பட்டிருக்கோம், படுறோம். ஆனா அடுத்தது என்ன எங்களுக்கு அப்படிங்கறதுதான். கவலைப்படாதீங்க என் நண்பர் கடகராசி நண்பர்களே, பாக்கிய சனி வருது. அப்ப என்ன பண்ணோம், நம்ம பயன்படுத்திக்கணும். நான் தான் சொல்லிட்டேன், யானையினுடைய தும்பிக்கை பலம் இருக்கோ இல்லையோ, அதை விட எங்களுடைய நம்பிக்கையில அசுர பலம் இருக்கு. அந்த நம்பிக்கை என்னைக்குமே கைவிட்டுறாதீங்க. என்னன்னா இந்த சனியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். சனியை புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த அஷ்டம சனியை கடந்து நம்ம பாக்கிய சனியை நோக்கி அடியெடுத்து வைக்க முடியும். இது எப்படின்னா, இந்த கண்டக சனிங்கிறது நெருப்பு மாதிரி, அதையும் தாண்டி வந்துட்டீங்க. இந்த அஷ்டம சனிங்கிறது பூகம்பம் மாதிரி, அதையும் தாண்டி கடந்துகிட்டு இருக்கீங்க. அடுத்தது என்ன வருது, ஒரு பூங்காவனம் மாதிரி பாக்கிய சனி உங்களுக்கு வருகிறது. இருக்கணும்ல. என்ன மனுஷனை கஷ்டப்படுறதுக்கு நம்ம பிறந்திருக்கோம். எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் ஒரு நல்லதுன்னு ஒண்ணு இருக்கணும்ல. அப்பதானே அது கடவுள், அப்பதானே நம்ம மனுஷனுங்க. அதைத்தான் சொல்றேன், நெருப்பிலிருந்து தப்பிச்சு வந்திருக்கீங்க பீனிக்ஸ் பறவை மாதிரி. இப்ப பூகம்பத்திலிருந்து நீங்க தப்பிச்சு வரணும். பூகம்பம் ஏற்பட்டு சோர்ந்து போய் மூழ்கி கிடக்குறீங்க. அதையெல்லாம் தாண்டி வரும்போது உங்களுக்காக அற்புதமான பூங்காவனம் காத்திருக்கிறது, சொர்க்கமே காத்திருக்கு அப்படின்னு ஒருபடி மேலேயே சொல்லலாம். அப்ப இதெல்லாம் என்னங்க நடக்குது அப்படின்னா சனி பகவானுடைய திருவிளையாடல் தான். இதுல பெரிய சூட்சமம்லாம் இல்ல, ஒரு மேலோட்டமா புரிஞ்சுக்கிங்க. உங்களுக்கு தெளிவுபடுத்துறது மாதிரி நான் புரிய வைக்கிறேன். நம்முடைய பாவ புண்ணியங்களை இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிற யமலோகத்துல எழுதிட்டு இருக்கிறது சித்திரகுப்தன். அவரு கூட கொஞ்சம் சோர்ந்து போவார், எவ்வளவு கணக்கு எழுதணுமே அப்படின்னு. ஆனா அந்த கணக்கை சரி பார்க்கிற சனி பகவான் இருக்கார்ல, கொஞ்சம் கூட சோர மாட்டார். பொறுமையா 2.5 வருஷம் பொறுமையா சோதிச்சுக்கிட்டே இருப்பார். நம்முடைய கணக்கை சரி பண்ணிக்கிட்டே இருப்பார், சரி பார்த்துக்கிட்டே இருப்பார். நீங்க எவ்வளவு வேணாலும் எழுதி வைக்கலாம் உங்களுடைய எக்ஸாம்ல. ஆனா இங்க திருத்துறவர் யாருன்னா சனி பகவான். அதற்கான மார்க்கை கொடுப்பவர். இங்க வந்து தப்பு எழுதுனா, எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் தப்பா எழுதுனா அதுக்கு மார்க் இல்லை, தப்பு தான். சனி பகவானோட எக்ஸாம்ல நீங்க சரியா எழுதுனீங்கன்னா 2 மார்க்கு, தப்பா எழுதுனீங்கன்னா அந்த 2 மார்க்கு குறையும், -2 மார்க். இப்ப எப்படி இந்த நீட் தேர்வெல்லாம் எக்ஸாம் எழுதுறாங்கல்ல, சரியா எழுதுனா 2 மார்க்கு, தப்பா எழுதுனா 2 மார்க் மைனஸ் ஆகும். அந்த மாதிரி அவருடைய எக்ஸாம்ல சனி பகவானின் எக்ஸாம் பேப்பர்ல சரியா எழுதுனீங்கன்னா நல்லது செய்வாரு, நல்லா மார்க் போடுவாரு. தப்பா எழுதுனீங்க அப்படின்னா போட்ட மார்க்கை எடுத்துருவார். இல்லைன்னா உங்க கணக்குல மைனஸ்ல மார்க் போட்டு வச்சிருவார். எப்படின்னா இப்போ பேங்க்ல அக்கௌண்ட்ல காசு இல்லைன்னா மைனஸ்ல போட்டு வச்சிருவாங்கல்ல, நம்ம பணம் போட்டோடனே அந்த மைனஸ் காசு எடுத்துருவாங்க. அதே மாதிரி தான் சிம்பிள். அப்ப ஒவ்வொரு ராசிக்கு வரும்போது அவர் கணக்கு பார்ப்பாரு, அதை சரி பண்ணுவாரு. அது எவ்வளவு பெரிய தப்பா இருந்தாலும் இறங்கி வேலை செய்வார், அதற்கான தண்டனையை கொடுப்பார். எவ்வளவு பெரிய நல்லவர்களாக இருந்தாலும் அதை விட 100 மடங்கு உங்களுக்கு அள்ளி கொடுப்பார். இந்த ராசா அனுபவி, ராசா அனுபவி, கண்ணா லட்டு திங்க ஆசையா, கண்ணா 2 லட்டு திங்க ஆசையா, நல்லது செஞ்சா இந்த மாதிரி செய்வார். இதே நம்ம எங்கேயாவது தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா இறங்கி வந்து படாத பாடு படுத்திடுவார். அப்ப அதனால அவருக்கு வந்து நம்ம நல்லவங்களா இருந்தா, நம்ம நல்லது செஞ்சா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவர் ஒரு நீதிமான், நீதிபதி, அவ்வளவுதான். நம்ம தப்பு செய்யறோமா இல்லையான்னு கண்காணிச்சுட்டுலாம் இருக்க மாட்டார் காவல்துறை மாதிரி. அவர் நீதிபதி. கடைசியா தண்டனை கொடுக்கறதா இல்ல பாவத்துக்கு விடுதலை கொடுக்கறதா, இதைத்தான் சனி பகவான் செய்வார். அப்ப அதனால அவரை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. வாழ்க்கையில எந்த கஷ்டங்கள் வந்தாலும், துன்பங்கள் வந்தாலும், துயரங்கள் வந்தாலும் நேர்மையா இருக்கிறவங்க, அடுத்தவங்களுக்கு தீங்கு செய்யாதவங்க சனி பகவானை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சனி பகவான் யாரு? சூரியனுடைய மகன். அவர் யாருக்கு காவலா இருக்காரு? யாருடைய கணக்கை சரி பார்ப்பாரு தெரியுமா? தொழில். ஒவ்வொருத்தவங்களுடைய தொழில், வேலை, பாவ புண்ணியங்கள், பாவம் செய்யறீங்களா புண்ணியம் செய்யறீங்களா அதை சரி பார்ப்பாரு. ஆயுள், இதையெல்லாம் கவனிச்சுக்கிறவரு இந்த சனி பகவான். இந்த கிரக பட்டியல்ல அசுப கிரகம், கெட்ட கிரகம் அப்படிங்கிற வரிசையில இவர் இருப்பார். இப்ப நமக்கு சனி பிடிச்சிட்டாரு அப்படின்னா, சனி ரொம்ப பாதிப்புல நம்ம இருக்கோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா எல்லாரும் நம்ம சனியனு கூப்பிடுவாங்க. பல தவறுகளை செய்வோம். அப்ப நம்ம சனியனு திட்டுவாங்க, சாத்தான்னு திட்டுவாங்க. அப்ப திட்டு வாங்கும் போது நீங்க நினைச்சுக்கங்க, நம்ம நேர்மையா இருக்கோம். ஏன்னா சனியனே அப்படின்னு திட்டினா சனியன் யாரு? நீதிபதி, நீதிமான், நேர்மையா இருக்கிறவர், சத்தியவான், தர்மத்தோட செயல்படுறவர். அப்ப நம்ம சந்தோஷமா அதை ஏத்துக்கலாம். சனியனேவா, அப்ப நான் நல்லவன்டா, நான் நல்லவன். சாத்தானா, நான் ரொம்ப நல்லவன். பெருமைப்பட்டு கொள்ளுங்கள், வருத்தப்படாதீங்க, சந்தோஷப்படுங்க. அதுதான் சனி பகவான். இத்தனை நாளா கண்டகச்சனிலிருந்து தவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அடுத்தது இப்ப அஷ்டமச்சனி நடக்குது. பல விஷயங்களை நீங்க உணர்ந்திருப்பீங்க, பல பாடங்களை கற்றுக்கொண்டிருப்பீர்கள். அப்ப 2025 பாக்கிய சனி வருகிறது. பல நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும். அப்ப உங்களுக்கு பெரிய புதையல் கிடைக்க போகுது, பெரிய வேலை கிடைக்க போகுது, தொழில லாபம் கிடைக்க போகுது, உங்கள் வாழ்க்கையே மாறப்போகுது, உங்க குடும்பமே உயர்ந்த நிலைக்கு வரப்போகுது அப்படின்னா சந்தோஷப்படுவீங்களா, வருத்தப்படுவீங்களா? நம்புங்கள், பாக்கிய சனி வருது. நீங்க கண்டக சனியில பெரும் கஷ்டத்தை அடைஞ்சிருப்பீங்க, இல்லைன்னு சொல்லல. அஷ்டம சனியில அதை தொடர்ந்து அனுபவிச்சுட்டு வரீங்க. இந்த 5 வருஷமும் 5 யுகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. 5 பிறவி எடுத்து வாழறது மாதிரி, 5 ஜென்மம் எடுத்து வாழ்றது மாதிரியான எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றி இருக்கும். அவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க. படாத பாடுதான். அஷ்டமத்து சனினா சும்மாவா? கண்டக சனினா சும்மாவா? குடும்ப வாழ்க்கையில சண்டை வந்திருக்கும், கோபத்தை கட்டுப்படுத்த முடியாம தவிச்சிருப்பீங்க, பல பிரச்சனை வந்திருக்கும், வாக்கு கொடுத்து மாட்டி இருப்பீங்க, கடன் வாங்கியிருப்பீங்க, கிடைச்ச வேலையை கூட உதறி தள்ளி இருப்பீங்க. ஒருவேளை அப்படி வேலைக்கே போயிருந்தாலும் அது திருப்தி இல்லாத சம்பளம் வந்திருக்கும். வேறு வேலை மாறத்துக்கு முன்னாடியே இருக்கிற வேலையை விட்டுருப்பீங்க. வேலை செய்யற இடத்துல வீண் வாக்குவாதம், தொழில் செய்யற இடத்துல நஷ்டம், குடும்ப வாழ்க்கையில சண்டை சச்சரவுகள், பிரிவுகள், அது மாதிரி சாப்பிடுற சாப்பாடு கூட ஜீரணமாயிருக்காது, காரணம் இல்லாம நோய் வந்திருக்கும், எடுக்கிற காரியத்துல தடை வந்திருக்கும், எல்லாமே தாமதமா நடந்திருக்கும், மனசுல கலக்கம் குழப்பம் ஏற்பட்டிருக்கும், பணத்தட்டுப்பாடு, பிச்சை எடுக்காத குறையா இருந்திருக்கும். ஆனாலும் சமாளிச்சிருப்பீங்க சூழ்நிலையை. கடன் வாங்கியாவது கௌரவத்தை காப்பாத்தி இருப்பீங்க. ஆனா அந்த கடன்ல இப்ப அஷ்டம சனியில தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. பயன்படுத்துற பொருள் வாகனங்கள் பழுதடைஞ்சிருக்கும், காரணமே தெரிஞ்சிருக்காது. குடும்பத்துல பிரச்சனை, அதனால பிரிவு, வழக்குல சிக்கியிருப்பீங்க, பிரிவுகள் ஏற்பட்டிருக்கும். அடுத்தவங்க உங்க மீது பழி சொல்லியிருப்பாங்க, துரோகம் பண்ணி இருப்பாங்க, எதுக்கு எடுத்தாலும் தோல்வி அடைஞ்சிருப்பீங்க, கோவப்பட்டிருப்பீங்க, கோபத்தால தாங்க முடியாத கஷ்டத்தால மது போதைக்கு அடிமையா இருப்பீங்க. மீள முடியாத சூழ்நிலை, அதுல இருந்து மீள முடியாம அவமானம், அசிங்கம், இது எல்லாமே நடந்திருக்கணும். எப்படிடா இதுல இருந்து மீளலாம், எப்படி நம்ம மீள போறோம் அப்படின்னு தவிப்புல இருந்திருப்பீங்க. போன கண்டசனி இல்லைன்னா நடந்துகிட்டு இருக்கிற அஷ்டம சனி எல்லாருக்குமே அப்படி இருந்திருக்குமா அப்படின்னா அப்படி இல்லை. பிறப்பு ஜாதகத்துல கொஞ்சம் மாறி இருக்கலாம். ஆனா பொதுவாகவே ஒரு 90% கடகராசி நண்பர்களுக்கு நான் சொல்றபடி இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அவ்வளவுதான். அப்ப சனி பகவான் யாரு? ஆயுள்காரகன். பெரிய கண்டங்களை கொடுத்திருப்பார். தப்பிச்சு வந்திருப்பீங்க. நான் சொல்றது மாதிரி நெருப்புல இருந்து பூகம்பத்தில இருந்து தப்பிச்சு வந்த கதை தான் உங்க கதை. அப்ப நீங்க என்ன நம்பி இருக்கணும்? விதி நடக்குது, இறைவன் எழுதி வைத்த விதி, சனி பகவான் அந்த விதியை செயல்படுத்தி கொண்டு இருக்கிறார். முடிஞ்ச வரைக்கும் உங்க மதியால சரி பண்ண முயற்சி பண்ணியிருப்பீங்க. பண்ணிருக்கீங்களா? நம்முடைய சிந்தனையால மூளையால சரி பண்ண முயற்சி செஞ்சிருப்பீங்க. ஆனாலும் முடியல அப்படிங்கும்போது எங்க போயிருக்கணும்? கதி, இறைவனுடைய காலடிகள் நீங்க விழுந்திருக்கணும். இறைவனே கதியா நீங்க முடிவு பண்ணியிருக்கணும். அதுதான் விதி செயல்படுது. அதை மதியால முயற்சி பண்றீங்க, மாத்தத்துக்கு முடியல, அப்புறம் இறைவன் தான் கதி. பரிகாரங்கள் மிக முக்கியம். அது மாதிரி ஆன்மீக தளம் ரொம்ப முக்கியம். தெய்வத்தினுடைய அருள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்துல கடவுளை நினைக்காதவங்க யாருமே இருக்க முடியாது கடகராசியில. ஏன்னா கொஞ்சம் நஞ்சமா ஏழரை சனியை விட கொடுமையானது கண்டகச்சனி, அஷ்டம சனிலாம். அது மட்டும் இல்ல, உங்களுடைய அதிபதி சந்திரன் முடிஞ்ச வரைக்கும் தாய்க்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம பார்த்திருப்பார். மற்றபடி எல்லாருக்குமே பிரச்சனை இருந்திருக்கும் உங்கள் வீட்டு அதிபதி சந்திரன். அப்ப நீங்க கடவுளை நம்பி இருக்கணும், சனி பகவானை நம்பி இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கர்மாவை நம்ம அனுபவிச்சு தான் தீர்க்கணும். அந்த கர்மாவை அனுபவிக்கணும், அந்த நல்லதும் கெட்டதும் நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னா பரிகாரங்கள் மிக முக்கியம். ஆன்மீகத்துல ஈடுபட்டே ஆகணும். தயவு செஞ்சு அதை எந்த ஒரு குறையாவும் நீங்க பார்க்காதீங்க. 100% நம்புங்க. இந்த காலகட்டத்துல கடவுளாவது இன்னொன்னாவது, கடவுள் இருந்தா ஏன் இப்படி எங்களுக்கு இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கிறார் அப்படின்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. ஏன்னா படுற அவமானம் அப்படி, தற்கொலை பண்ணிக்கலாமாங்கிற எண்ணங்கள் கூட நிறைய வந்துகிட்டே இருந்திருக்கும். அப்ப நம்பிக்கையோட இறைவனே கதி அப்படின்னு தான் நீங்க கடந்தாகணும். அப்ப பரிகாரம் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. அது மாதிரி தானங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம், தானம் செய்யறது. அப்ப தானமும் பரிகாரமும் கர்மாவை நீக்கிடுமா, நமக்கு வர கஷ்டத்தை போக்கிடுமா அப்படின்னா அப்படி அர்த்தம் இல்லை. பரிகாரங்களால் மட்டும், தான தர்மங்களால் மட்டும் நம்முடைய பிரச்சனையை தீர்க்க முடியாது. ஆனா குறைச்சிக்க முடியும். இறைவன் எப்படி நமக்கான பாவ புண்ணியங்களை கணக்கு பார்க்க சொல்லியிருக்கானோ அந்த மாதிரி சனி பகவான்கிட்ட சொல்றார், சனி பகவானே அவங்கவுங்க செஞ்ச பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்லதையும் கெட்டதையும் கொடு. ஆனா உன்னை வணங்கினாலும் என்னை வணங்கினாலும் கொஞ்சம் அவங்களுக்கு சலுகை காட்டு. முற்றிலும் நீக்கல அப்படின்னாலும், சுத்தமா அந்த பிரச்சனையை தீர்க்கல அப்படின்னாலும் பிரச்சனையை சின்னதாக்கி கொடு. அந்த கஷ்டத்தை பரிகாரத்தின் மூலியமாக கஷ்டப்பட்டாங்கன்னா, அதாவது இப்போ ஒரு நோய் வருது, எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. ஒரு வம்பு வழக்குல சிக்கும்போது எவ்வளவு வருத்தப்படுவாங்க, எவ்வளவு மன உளைச்சல் அடைவாங்க. ஒரு கடன் வரும்போது எவ்வளவு அவமானப்படுவாங்க, அசிங்கப்படுவாங்க. ஒரு தோல்வி எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. அப்ப அதே அளவு பரிகாரத்தில் நம்மளை தேடி ரொம்ப தூரம் பயணிச்சு வராங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு உயிரை கொடுத்து போராடி வராங்க, அல்லது ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்க வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா ராத்திரி பகலும் கஷ்டப்படுறாங்க உழைப்பின் மூலியமா அப்படின்னா அதே கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொஞ்சம் குறைச்சி கொடு, அவங்களும் ஏற்கனவே பட்டுறாங்கல்ல அப்படின்னு சொல்லி சிவபெருமான் நம்முடைய இறைவன் அப்படி சொல்லி சனி பகவான்கிட்ட சலுகை வாங்கியிருக்கார். அதனால விதியை எழுதிய இறைவன் அதை மதியால் வெல்லக்கூடிய தகுதியையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். மதியால் வெல்ல முடியல அப்படின்னா இறைவனே கதின்னு போனா இன்னும் சலுகை அதிகம். இது எப்படி குறையுது அப்படின்னா, ஒரு கார் வாங்க போறோம் அல்லது ஒரு பொருள் வாங்க போறோம், காசு எடுத்துட்டு போறோம், அதாவது பைசா எடுத்துட்டு போறோம் அப்படின்னா மூட்டை கணக்கில் நம்ம எடுத்துட்டு போகணும். இதே பரிகாரத்தின் மூலியமாக அந்த மூட்டையை பண பெட்டியா மாத்திரலாம். பணமா எடுத்துட்டு போகும்போது நமக்கு வெயிட் குறைஞ்சிரும், கஷ்டம் குறைஞ்சிரும். அதே இன்னும் கொஞ்சம் கஷ்டப்படுறோம் அப்படின்னா பரிகாரத்தின் மூலியமாக இன்னும் கொஞ்சம் மொபைல் மூலியமா நம்ம பணம் எடுத்துட்டு போற கணக்கு. அப்ப நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் இன்னும் கொஞ்சம் குறையும். அந்த நம்பிக்கை கண்டிப்பா வேணும். அப்ப கர்ம வினை தீர்றதுக்கு பரிகாரங்கள் அல்லது தான தர்மங்கள் மிக மிக முக்கியம். அப்ப சனி பகவானை இந்த 5 வருஷம் நீங்க கும்பிட்டு இருக்கணும், சிவன் கோவிலுக்கா போயிருக்கணும், சிவபக்தரா மாறி இருக்கணும். நீங்க இது வரைக்கும் இல்லையா, இதுக்கு மேல சனிக்கிழமை ஆனா வீட்டுல தீபம் ஏத்துங்க, எள்ளெண்ணெய் தீபம் ஏத்துங்க. இந்த மந்திரத்தை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கங்க இன்னும் ஒரு வருஷத்துக்கு. அடுத்த பாக்கிய சனி, அந்த பாக்கிய சனிலையும் நமக்கு யோகம் கிடைக்கணும், பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த மந்திரத்தை எப்பொழுதுமே நீங்க பூஜை அறையில சொல்லுங்க. ஒரு எள்ளெண்ணெய் தீபம் ஏத்தும் போது 18 முறை சொல்லலாம், 19,000 முறை சொல்லலாம், 1,00,008 முறை சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த மந்திரத்துக்கான வலிமை அதிகரிக்கும். ஒரு அற்புதமான மந்திரம் இது. எந்த அளவுக்கு அதிக முறை இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பிரபஞ்சத்துக்கிட்ட நம்முடைய மந்திரம் போய் சேரும். சனி கிரகம் வரைக்கும் போய் சேரும். அந்த சனி பகவானால் நமக்கு கிடைக்கக்கூடிய தீங்குகள் எல்லாம் குறையும். ஓம் பிரம் பிரீம் பிரௌம் ஷக் சனைச்சராய நமக அப்படிங்கிற அந்த மந்திரம் ஸ்கிரீன்ல இருக்கு, மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அற்புதமான மந்திரம். அதுபோல அதிக கடன் வாங்கி தொழிலில் ஈடுபடாதீங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கம்மியாவே வாங்குங்க. உங்களுக்கு தகுதிக்கு ஏற்ற மாதிரி கடன் வாங்குங்க. வாங்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. முடிஞ்ச வரைக்கும் கம்மியான தொழிலில் கடன் வாங்குங்க. தொழில் பாக்கிய சனியில் ஆரம்பிச்சுக்கலாம். இல்ல அவசரம் நம்ம ஆரம்பிச்சே ஆகணும் அப்படின்னா முதலீடு போடாம ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லது. அப்ப நம்முடைய உழைப்பு அங்க பெரிய பலமா இருக்கும். அப்ப முதலீடு போட்டாகணும் அப்படின்னா கம்மியா போடுங்க. நம்மளால சுமக்க முடியும், நஷ்டமே ஆனாலும் பாத்துக்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு கம்மியா போடுங்க. இதுதான் புத்திசாலித்தனம். சர்வீஸ் ரீதியில ஒரு தொழில் பண்றீங்க அப்படின்னா ஜெயிக்கலாம், நஷ்டம் இல்லை. ஒருவேளை லாபம் அப்படின்னா நமக்கு ரொம்ப பெரிய முதலீடு இல்லாத லாபம். ஒரு சின்ன முதலீடு இல்லைன்னா போடுங்க, பெரிய முதலீடு இந்த காலகட்டத்தில் போடாதீங்க. பாக்கிய சனியில நம்ம போட்டுக்கலாம். அதுபோல எந்த ஒரு விஷயத்திலையும் அகலக்கால் வைக்காதீங்க. இரவு நேர பயணங்களை தவிர்த்து விடுங்கள். வண்டி வாகனம் இதெல்லாம் வாங்குறதுக்கு முன்னாடி நல்லா சரி பண்ணிங்க, சரி பார்த்துக்குங்க. குடும்பத்துல வாக்குவாதங்கள் அதிகரிக்கும், தவிர்த்துக்கலாம். அந்த பாக்கிய சனியை நோக்கி நம்ம எப்படியாவது பயணிக்கணும். அப்ப பயணிக்கணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தை நம்ம முறைப்படுத்தணும்ல. என்ன பிரச்சனை நடக்குது? அஷ்டம சனி நடக்குது, பல விஷயத்துல இழப்பு ஏற்படும், மறைந்திருந்து எதிரிகள் தாக்குவாங்க. அப்ப மறைந்திருந்து பார்க்கும் எதிரிகளால பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படும். எங்க போயிட்டு இருக்கோம் அப்படின்னு கூட தெரியாம பயணம் செஞ்சுட்டு இருப்பீங்க, மறந்து போவீங்க. ஒரு இடத்துக்கு போகும்போது எங்க தான் போறோம் அப்படின்னு கூட மறந்து போற சூழ்நிலை. ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கோம்னா எதுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கோன்னே தெரியாம மறந்து போவீங்க. அப்ப சிக்கலை மாட்டிப்பீங்க, சச்சரவுல மாட்டிப்பீங்க. அப்ப இந்த அஷ்டம சனியை கடக்கிறது மிகப்பெரிய கஷ்டமா இருக்கும். இங்க என்ன விஷயம் அப்படின்னா, இந்த பூகம்பத்திலிருந்து எழுந்துட்டீங்க அப்படின்னா பாக்கிய சனி ஒரு அற்புதமான சனி. பல விஷயத்திலையும் உங்களுக்கு யோகம் காத்திருக்கு. நம்பிக்கையோட பயணம் செய்யுங்க. ஆனா எதுவுமே கொஞ்சம் தாமதமா நடக்கும். ஏன்னா சனியனுடைய இயல்பு என்ன தெரியுமா? பொறுமையா சிந்திச்சு பொறுமையா செயல்பட்டு பொறுமையா வெற்றி அடையக்கூடிய இயல்பு தான் சனி பகவானின் இயல்பு. ஏன்னா பூமி சூரியனை சுத்தி வரத்துக்கு ஒரு வருஷம்னா சனி கிரகம் சூரியனை சுத்தி வர 30 வருஷம் ஆகுது. அப்ப எந்த அளவுக்கு அவர் பொறுமைசாலி அப்படின்னு பாருங்க. அதனால எந்த ஒரு விஷயமும் பொறுமையா நடக்கும். அந்த பொறுமையான காலகட்டத்தை பயன்படுத்திக்கங்க, அவசரப்படாதீங்க. தொலைதூர பயணம் செய்யும் போது எச்சரிக்கையோட பயணம் செய்யுங்க. இந்த அஷ்டம சனி வரைக்கும் பல பாடங்களை கத்துக்கணும். அதைத்தான் நீங்க ஒரு லாபமா எடுத்துக்கணும். பணத்தை லாபமா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. பணம் நஷ்டமாவாம கடனாளி ஆகாம நமக்கு எந்த ஒரு கஷ்டமும் வரல அப்படின்னா அதுதான் நமக்கு லாபம் இந்த அஷ்டம சனியில. அப்ப எல்லா விஷயத்தையும் பாக்கிய சனியை நோக்கி நீங்க கடத்தணும். பொறுமையா இருக்கணும். எந்த ஒரு விஷயம் வந்தாலும் சுதாரிச்சு செயல்படணும். உடல்நல பிரச்சனைகள்லாம் வரும், அதுபோல உறவுல பிரச்சனை வரும், மன உளைச்சல் ஏற்படும். வெற்றியை அடையணும் அப்படின்னா 7 கடல் 7 மலையை தாண்டி போறது மாதிரியான கஷ்டங்கள் இருக்கும். கடின உழைப்பு உழைச்சாலும் முழுமையான பலன் கிடைக்காது. அப்ப அரசியல் அமைப்பு, அரசியல் துறையில இருக்கிறவங்க, அரசு துறையில வேலை செய்யறவங்க, நோயாளியா இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் ரொம்ப தன்னம்பிக்கையோட இருக்கணும். இந்த சூழ்நிலையை கடக்கிறதுக்கு நம்மளால முடியும், எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் நம்மளால முடியும் கடக்கிறதுக்கு அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை வரணும். இல்லை அப்படின்னா வேலை இழக்கலாம், தொழிலை இழக்கலாம், நஷ்டம் வரலாம், நாள்பட்ட நோய், நீண்ட கால நோய், அதனால பிடிக்கப்படலாம், மனச்சோர்வு ஏற்படும், இனம் தெரியாத பயம், இதெல்லாம் வரும். சிந்தனை, செயல், இதுல ஒரு தெளிவு இருக்காது. குறிப்பா இந்த அஷ்டம சனி கடைசி கட்டத்துல இருந்துட்டு இருக்கீங்க, இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. அப்ப அந்த ஒரு வருஷத்துல ஆன்மீக ரீதியா பல இடங்களுக்கு நீங்க போகணும். சந்திரன் கோவில் எங்க இருக்குன்னு பாருங்க, சிவன் கோவிலுக்கு போங்க, நவக்கிரகத்தை 9 முறை சுத்தி வாங்க. ஆன்மீகத்துல கண்டிப்பா இந்த டைம்ல நீங்க ஈடுபட்டே ஆகணும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஏழைகளுக்கு உதவுங்க. அடிப்படை உணவு, உடை, தண்ணி இதெல்லாம் கொடுங்க. அது மாதிரி விலங்குகள் இருக்குல்ல, விலங்குகளுக்கு உங்களால முடிஞ்ச ஒரு பாத்திரத்துல தண்ணி எடுத்து வெளில வைங்க, நிறைய விலங்குகள் குடிக்கட்டும். அது மாதிரி சனி பகவான் கோவிலுக்கு போயிட்டு திருநள்ளாருக்கு ஒரு முறை கண்டிப்பா போயிட்டு வாங்க. எள்ளெண்ணெய் இருக்குல்ல, எள்ளெண்ணெய தானமா கொடுங்க. முடிஞ்சா பஞ்சதீப எண்ணெயை தானமா கொடுங்க. பஞ்சதீப எண்ணெயில அவ்வளவு அற்புதங்கள் இருக்கு. நம்முடைய எண்ணெய் கோயில்ல ஊத்தி அந்த தீபம் எரியுது அப்படின்னா மிகப்பெரிய யோகம் நமக்கு இருக்குன்னு அர்த்தம். ஐம்பூதங்களும் தன்வசப்படும், நீங்க சொல்றதை கேட்க ஆரம்பிச்சிடும். அப்ப இது மிகப்பெரிய பரிகாரம். அப்ப இந்த பஞ்சதீப எண்ணெயில என்னங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய், நல்லெண்ணெய், பசுமாட்டு நெய், இந்த ஐந்தும் கலந்த எண்ணெய் தான் தீப எண்ணெய், பஞ்சதீப எண்ணெய். இதை கோவிலுக்கு கொடுக்கும்போது நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த ஐம்பூதங்கள் தன்னுடைய வசப்படும். இதுதான் பிரபஞ்சம். இது இல்லாம நம்ம எந்த ஒரு தொழிலும் செய்யறதில்ல, எந்த ஒரு வேலையும் செய்யறதில்ல. நமக்கு இதெல்லாம் துணையா இருக்கணும். அப்ப சனி பகவான் அதை நமக்கு துணையாக்கி கொடுப்பார். அப்ப பஞ்சதீப எண்ணெயை கோவிலுக்கு வாங்கி கொடுங்க, சிவன் கோவிலுக்கு வாங்கி கொடுங்க. ஒரு 1 லிட்டரு, 2 லிட்டரு, ஒரு 5 லிட்டரு வாங்கி கொடுங்க. அதை அவங்க ஏத்துட்டோம், தீபமா ஊத்தி ஏத்துட்டோம். மிகப்பெரிய பாவ புண்ணியங்களை தீர்க்கக்கூடியது அதுக்கு அந்த வலிமை உண்டு. ஏன்னா ஏதாவது ஒரு விதத்துல அதுக்கு நம்ம பாவம் செஞ்சிருப்போம், ஐம்பூத உயிர்களுக்கு நம்ம பாவம் செஞ்சிருப்போம். அப்படின்னா என்னங்க, நிலத்துல வாழ்ற உயிரினம், வானத்துல பறக்கிற உயிரினம், நீர்ல வாழ்ற உயிரினம், இப்படி இதனுடைய பாவங்கள், நம்ம செஞ்சிருக்கிற பாவம் இதனாலேயும் தீர்க்கப்படும். அதனாலதான் அந்த பஞ்சதீப எண்ணெயை அதிகமா விரும்பி வீட்லயும் ஏத்துவாங்க, கோவில்ல கொண்டு போய் தானமா கொடுப்பாங்க. முடிஞ்சா சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்க ஏத்துங்க, தானமா கொடுங்க. இதுல முக்கியமா நீங்க கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அது வந்து சுத்தமான தரமான கலப்படம் இல்லாத எண்ணெயா இருக்கணும். அதுதான் முக்கியம். கடையில வந்து 100 ரூபாய்க்கு விற்பாங்க பஞ்சதீப எண்ணெய் 1 லிட்டர் அப்படின்னு. 1 லிட்டரு நல்லெண்ணெய் அதுல சேர்ப்பாங்க. நல்லெண்ணெய் 1 லிட்டர் எவ்வளவு? வேப்பெண்ணெய் சேர்ப்பாங்க, வேப்பெண்ணெய் 1 லிட்டர் எவ்வளவு? சுத்தமான பசுனை எவ்வளவு இப்ப அதெல்லாம் சேர்ப்பாங்க. அப்ப 1 லிட்டர் 100 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்கு கொடுக்க முடியுமா? அல்லது 500 ரூபாய்க்கே கொடுக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. அப்ப அந்த மாதிரி தரமில்லாத எண்ணெய்களா வாங்கி நம்ம பயன்படுத்தும் போது பாவங்களை தீர்க்க போன நமக்கு பாவங்கள் பிடிச்சிக்கும். இதை பத்தி ஒரு வீடியோவை நம்ம போட்டிருக்கோம். நெய் விளக்கு ஏத்தாதீங்க, நெய் விளக்க பொய் விளக்கா ஏத்தாதீங்க அப்படின்ட்டு அந்த வீடியோ போய் பாருங்க, நல்லா புரிஞ்சுப்பீங்க எந்த அளவுக்கு நெய் விளக்கு அப்படிங்கிறது மிக முக்கியமானது கோவிலுக்கு அப்படின்ட்டு. தீபத்துல முக்கியமானது எது, நம்ம எந்த மாதிரியான விளக்கை பயன்படுத்திட்டு இருக்கோம், எவ்வளவு பாவங்களை சேர்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம், போய் பாருங்க. சுத்தமான நெய், சுத்தமான தீப எண்ணெய், பஞ்ச தீப எண்ணெய் கிடைக்கணும் வேணும் அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்க. 9043688626. Goodbaby இவங்க செக்கிலாட்டின எண்ணெய்களை பயன்படுத்தி சுத்தமான பசுமாட்டு நெய்யை பயன்படுத்தி இந்த பஞ்சதீப எண்ணெய் உருவாக்கியிருக்காங்க. அது மாதிரி தீப எண்ணெயும் அவங்கள்ட்ட இருக்கு. அது மாதிரி பசுமாட்டு நெய், சுத்தமான நெய் அவங்கள்ட்ட இருக்கு. அப்புறம் பஞ்சகாவியத்துல செய்யப்பட்ட பூஜை பொருட்கள், பஞ்சகாவிய அகர்பத்தி, பஞ்சகாவிய சாம்பிராணி, பஞ்சகாவிய விளக்கு, சிவனுக்கு ரொம்ப பிடிச்ச பூஜை பொருட்கள், நவக்கிரக பொருட்கள், இதெல்லாம் இவங்கள்ட்ட இருக்கு. வாங்கி பயன்படுத்துங்க. தரமான சுத்தமான கலப்படம் இல்லாத பொருளா இவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க. சரி, அடுத்தது நம்ம நிதியை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, பாக்கிய சனி வரும்போது அற்புதமா இருக்கும். எதுக்கு நீங்க பயப்பட வேண்டியதில்லை. எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு வந்துடும். இந்த கடவுளை நம்பி சில பரிகாரங்களை செய்யும் போது இந்த சனிக்கிழமை சனிக்கிழமை விரதம் இருந்துட்டே வாங்க, அல்லது சனிக்கிழமை சனிக்கிழமை தீபம் ஏத்திட்டு வாங்க, கோவிலுக்கு தானம் கொடுங்க, அல்லது கோவில் குளத்தெல்லாம் சுத்தி வாங்க. ஆன்மீகத்தையும் உழைப்பையும் சிந்தனையையும் ஒரே மாதிரி செயல்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த கண்டகச்சனி போயிடுச்சு, அஷ்டம சனி ஈஸியா கடந்துருவீங்க. பாக்கிய சனியில் பெரிய பாதிப்பு இல்லாம போய் இறங்கலாம். இந்த பூங்காவனத்தில், பாக்கிய சனிங்கிற ஒரு பூங்காவனத்தில் பெரிய பாதிப்பு இல்லாம போய் இறங்கிடலாம். இந்த எல்லா பிரச்சனையும் சமாளிச்சு இறங்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய உங்களுக்கு வாய்ப்பு அங்க காத்திருக்கு, எல்லாமே அங்க காத்திருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த பூங்காவில ஒரு சொர்க்கமே இருக்கு. உங்களுக்கு எது தேவையோ அது எல்லாமே அங்க இருக்கு. அதனால எது நடந்தாலும், இப்ப எது நடந்தாலும் அதை பெருசா நினைச்சிக்காம அல்லது பெருசா மாத்திக்காம, ஏன்னா குடும்பத்துல பிரச்சனை நடக்கும், அதை பெருசாக்காதீங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. தொழில பிரச்சனை நடக்கும், ஈகோவெல்லாம் பார்க்காதீங்க. கஸ்டமரை நல்லா கவனிங்க, புது சலுகை கொடுங்க, லாபம் அதிகமா இல்லாம கம்மியா திருப்தி அடையிற அளவுக்கு கஸ்டமரை கவனிச்சுக்குங்க. வேலையில அது மாதிரி உயர் அதிகாரிகளை சந்தோஷப்படுத்துங்க. காக்கா பிடிச்சி சந்தோஷப்படுத்தக்கூடாது. சனி பகவான் பார்த்துட்டு இருக்காரு. உண்மையா உழைச்சி நம்ம சந்தோஷப்படுத்தணும். அப்படி சந்தோஷப்படுத்துங்க, மன திருப்தி அடைய வைங்க. அதாவது இழப்புகள் இருக்கும். நல்லா என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த கண்டகச்சனியை தாண்டி அஷ்டம சனியில நிக்கிறீங்க, பாக்கிய சனிக்கு வரணும் அப்படின்னா இழப்புகள் அதிகமாவே இருக்கும். அந்த இழப்புகளை சமாளிக்கிற அளவுக்கு கடகராசிக்கு வலிமை உண்டு. ஏன்னா இறைவன் வலிமை இல்லாம எந்த ஒரு துன்பத்தையும் கொடுக்க மாட்டான். யாருக்கு என்ன வலிமை இருக்கோ அதுக்கேற்ற துன்பத்தை தான், கஷ்டத்தை தான் கொடுப்பான். நல்லா புரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு அந்த தாங்கக்கூடிய சக்தி இருக்கு. சில நேரத்துல சோர்ந்து போவீங்க, ஆனாலும் மீண்டு எழுந்து வருவீங்க. அந்த சக்தி இருக்கிறதுனாலதான் உங்களை சோதிக்கிறார். சரியா? இப்ப நம்ம எக்ஸாம்ல படிச்சுக்கிட்டு இருக்கோம், ஸ்கூல்ல இடையில இடையில டெஸ்ட் வைப்பாங்க, சோதிப்பாங்க. அப்ப அதுக்குன்னு நம்ம வருத்தப்பட முடியுமா? இந்த மாதிரி கஷ்டப்படுத்துறாங்களே, படிக்க வைக்கிறாங்களே அப்படின்னு. நம்முடைய வாழ்க்கைக்காக தானே, நம்முடைய ஃபியூச்சருக்கு அது நல்லா இருக்கணும், வேலைக்கு தொழிலுக்கு பயன்படணும் அப்படிங்கிறதுக்கு தான் பல கட்ட சோதனைகள் நடக்கும் ஸ்கூல்ல. அந்த மாதிரி தான் நீங்க நினைச்சுக்கணும். அப்ப போராட்டம் இல்லாத வாழ்க்கை என்ன வாழ்க்கை? போராடி கிடைக்கிற வெற்றியில அவ்வளவு சந்தோஷம் இருக்கு. அப்ப ஒவ்வொரு விஷயத்தையும் புத்திசாலித்தனமா நீங்க கடந்தீங்க சனி பகவானை மகிழ்ச்சியா வச்சுக்கிட்டீங்க, குடி பழக்கத்திலிருந்து, மது பழக்கத்திலிருந்து, இந்த போதை வஸ்துக்களிலிருந்து கொஞ்சம் விலகி இருந்தீங்க அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்திலையும் எச்சரிக்கையா இருந்தீங்க, வாகனம் ஓட்டும் போது அல்லது ஈகோவை விட்டு இருந்தீங்க, எந்த ஒரு விஷயத்திலையும் விட்டு கொடுத்து போறீங்க அப்படின்னா இந்த வெற்றி உங்களுக்கு உறுதி. உங்களுடைய அந்த வாகனம், அந்த ரதம் பூங்காவனத்துல போய் உட்காரும், பாக்கிய சனியில போய் அழகா போய் உட்காரும், கஷ்டமே இல்லாம. நீங்க வேணா நினைக்கலாம், எவனோ நல்லா இருக்கான், மக்களுக்கு துரோகம் செய்யறவன், நமக்கே துரோகம் செய்யறவன், ஊர் அடிச்சு உலையில போடுறவன்லாம் நல்லா இருக்கான், அடுத்தவங்களை ஏமாத்துறவன், துரோகம் செய்யறவன், பொய் சொல்றவன், திருடுறவன், அல்லது பல கஷ்டங்களை கொடுக்கறவன்லாம் நல்லா இருக்கான், ஆனா நம்ம மட்டும் இவ்வளவு கஷ்டப்படுறோமே. நீங்க யோசிக்கலாம். யாருக்கிட்ட தப்பிச்சாலும் சரி, சனி பகவான்கிட்ட தப்பிக்கவே முடியாது. கண்டிப்பா அவங்களுக்குன்னு ஒரு வினை இருக்கும். ஒருத்தவங்க துரோகம் பண்ணி அல்லது ஊரை கஷ்டப்படுத்தி முன்னேறாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையை நீங்க கூர்ந்து கவனிங்க, மிகப்பெரிய கஷ்டங்கள்லாம் அவங்களுக்கு வரும், நோய் வரும், அவர்கள் சந்ததி வளர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க, குழந்தையே பிறக்காது, அடிக்கடி விபத்து நடக்கும், மன உளைச்சலாவே இருப்பாங்க, கோர்ட்டு கேஸ்ன்னு அலைவாங்க அடுத்தடுத்த வாழ்க்கையில. இதெல்லாம் அவங்க கண் முன்னாடி நீங்க பார்க்கலாம். அதனால யாருக்கிட்ட வேணாலும் தப்பிக்கலாம், சனி பகவான்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. அப்ப இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டச்சனி, இந்த சனியெல்லாம் தாண்டினவங்க கண்டிப்பா ஜோதிடம், கர்மா இதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. அப்ப இறைவன் ஒருத்தவன் இருக்கான், ஜோதிடம்னு ஒண்ணு உண்டு, கர்மான்னு இருக்கு, அப்ப சனி பகவான் கண்டிப்பா இருக்காரு, இதெல்லாம் நம்பிடுவாங்க. அது இந்த பரிகாரங்கள் செஞ்சு தப்பிக்கிறாங்களே அவங்க இன்னும் வாழ்க்கையில மறக்கவே மாட்டாங்க. நிறைய பேரை பார்க்கலாம். அந்த கிரிவலத்துக்கு, திருவண்ணாமலை கிரிவலம் லட்சக்கணக்கான பேர் சுத்தி வராங்க. அவங்களுக்கெல்லாம் அவ்வளவு நம்பிக்கை இருந்திருக்கும், பல விஷயங்கள் அவங்க சாதிச்சு காட்டிருப்பாங்க, பல விஷயங்கள் அவங்களுக்கு அதிசயமா நடந்திருக்கும் வாழ்க்கையில. அதனாலதான் அந்த நம்பிக்கையில லட்சக்கணக்கான பேர் இந்த பௌர்ணமி மற்ற நாள்ல அமாவாசையில அவ்வளவு பேர் அந்த கிரிவலத்தை சுத்தி வராங்க. 14 கிலோமீட்டர் அவ்வளவு கஷ்டம், அதிகம் சுத்தி வராங்க. அப்ப நம்பிக்கை இல்லாம சுத்தி வருவாங்களா? அதுதான் இந்த காலகட்டத்துல கடவுள் இல்லை அப்படின்னு உங்க மனசு சொல்லும், கடவுள் இருந்தா அவ்வளவு கஷ்டத்தை கொடுக்க மாட்டாருன்னு மனசு சொல்லும். ஆனா புத்திசாலித்தனமா யோசிக்கணும், கடவுள் இருக்கார், நம்பணும். ஏதாவது செஞ்சுட்டு அதை திருத்திக்கிறதுக்கு மனசு வராம, சந்தர்ப்பம் கிடைச்சா அதை திருத்திக்காம, சுயநலமா நடந்துகிட்டு தான தர்மம் செய்யாம சனி கொடுக்கிற தண்டனையும் அனுபவிச்சுட்டு அப்புறம் சனியவே குத்த சொன்னோம்னா இன்னும் சனியை நம்ம கோபப்படுத்துறது மாதிரி. அப்ப இன்னும் அதிகமா நம்ம வாங்கி கட்டிக்கணும் சனி பகவான்கிட்ட இருந்து. அப்ப நடக்கிறதுக்கு எல்லாமே காரணம் சனி பகவான் தான். அப்ப அவருக்கான பரிகாரத்தை நம்ம செய்வோம். அப்ப சனிக்கிழமையில உடல் ஊனமுற்றவர்களுக்கு தானம் செய்யறது, விநாயகரை கும்பிடுறது, அனுமானை கும்பிடுறது, அது மாதிரி வீடு இல்லாதவங்களுக்கு, பார்வை இழந்தவர்களுக்கு உதவி செய்யறது, ஏழைகளுக்கு உதவி செய்யறது. சனிக்கிழமையில அசைவ உணவெல்லாம் தவிர்த்துருங்க. அப்புறம் நாய்கள், காக்கை இது போன்ற ஜீவன்களுக்கு சனிக்கிழமை உணவு கொடுங்க. பச்சரிசி மாவால குறிப்பா கோலம் போடுங்க. பச்சரிசி மாவால கோலம் போட்டீங்க அப்படின்னா சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். 1000 பேருக்கு தானம் செய்யறதும் உணவு தானம் செய்யறதும் ஒரு டைம் பச்சரிசி மாவால கோலம் போடுறதும் ஒண்ணு. வாசல்ல அத்தனை எறும்புகள் பூச்சிகள் அதை சாப்பிடும், எடுத்துட்டு போய் வச்சுக்கும். 6 மாசத்துக்கு அதை வச்சுக்கிட்டு சாப்பிடும். அப்ப அந்த அளவுக்கு புண்ணியம் இருக்கு. உங்களால முடியல பச்சரிசி மாவை தினமும் அரைச்சி கோலம் போட முடியல அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல இருக்கு பாருங்க, பச்சரிசி கோலமாவு கட்டி பச்சரிசியால செஞ்ச பவுடர், இதனால அவங்க உருவாக்கியிருக்காங்க. நீங்க பாக்ஸ்ல வச்சுக்கிட்டு எப்பொழுதுமே தண்ணியில கரைச்சி அப்படியே கோலம் போட்டுட்டே இருக்கலாம். ஒரு அற்புதமான ஒரு ப்ராடக்ட் இது, வாங்கி பயன்படுத்துங்க, புண்ணியத்தை சேர்த்துக்குங்க. அப்புறம் புதன்கிழமை அப்படின்னு இல்லாம எல்லா நாளுமே புதன் பகவானை வணங்குங்க. சனி பகவானுடைய ஸ்தோத்திரம்னு ஒண்ணு இருக்கு, ஒரு மந்திரம். சனிக்கிழமை சனிக்கிழமை முடிஞ்சா விரதம் இருங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதாவது கஷ்டம் கம்மியா இருக்கு பரவாயில்ல அப்படின்னா சனிக்கிழமை சனி பகவானை கும்பிடுங்க, தீபம் ஏத்துங்க. ஆனா ரொம்ப கஷ்டமா இருக்கு, வாழ்க்கையே பிரச்சனை ஆயிடுச்சு, பிரிவுகள் வந்துருச்சு, கடன் ஓவர் ஆயிடுச்சு, அதுல இருந்து எங்களால் மீள முடியல அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா சனிக்கிழமை விரதம் இருங்க. விரதம் இருந்து காலையில நான் சொன்ன மாதிரி பச்சரிசி மாவால கோலம் போட்டுட்டு வீட்டுல தீப தூபம் ஏத்திட்டு மங்களகரமா வீடு இருக்கணும், எங்கேயுமே புகை அந்த வாசனை இருக்கணும், வீட்டுல இருக்கிற எதிர்மறை சக்தியெல்லாம் விலகும், போட்டி பொறாமைகள்லாம் கண்டிஷ்டெல்லாம் விலகிடும். அப்படி வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. சனி பகவானுக்குரிய மந்திரம் நீலாஞ்சன சமபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனிச்சரம் அப்படிங்கிற இந்த சனி சாலிசாவை பாராயணம் செய்யுங்க. சனிக்கிழமை விரதம் இருந்து 21 முறை இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் செஞ்சீங்க அப்படின்னா அத்தனை அற்புதங்கள் உங்க குடும்பத்துல நடக்கும். அது மட்டும் இல்லாம மகாலட்சுமி நம்ம வீட்டுல குடியேறுவாங்க, எப்பொழுதுமே நிலைச்சு நிற்பாங்க, தீய சக்திகளை விரட்டுவாங்க, செல்வங்களை கொண்டு வந்து கொடுப்பாங்க, சேர்ப்பாங்க. முக்கியமா பஞ்சதீப எண்ணெய் வீட்டுல ஏத்துங்க. முடியலையா சுத்தமான நெய் ஏத்துங்க. முடியலையா எள்ளெண்ணெய் தீபம் ஏத்துங்க. தீபம் மிக மிக முக்கியமானது. சனி பகவானுக்கும் லட்சுமி தேவிக்கும் ரொம்ப பிடிச்ச விஷயங்கள். அகல் திரு எண்ணெய் சுடர், இது எப்படி நாளும் இருக்கோ அந்த மாதிரி தான் அறம் பொருள் இன்பம் வீடு, இந்த நாளுமே. அப்ப விளக்குக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் மிகப்பெரிய தொடர்பு உண்டு. விரதம் இருந்து தீபம் ஏத்தி இந்த மந்திரத்தை சொல்லி மாலையில சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நவக்கிரகத்தை சுத்தி வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே 100% விலகும். அப்ப இந்த காலத்துல இந்த அஷ்டம சனியை கடந்து பாக்கிய சனி அந்த சொர்க்கத்துக்கு போய் உட்காரணும் அப்படின்னா இறைவனை நம்புங்கள், உங்களது உழைப்பை நம்புங்கள், நேர்மையா இருங்க, தான தர்மம் செய்யுங்க, அவ்வளவுதான். ஏன்னா நம்முடைய பிறப்பு வந்து மதிக்க முடியாத செல்வம். கோடி கோடியா கொடுத்தாலும் இந்த பிறப்பு நமக்கு கிடைக்காது. அப்படிப்பட்ட ஒரு பிறப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு கஷ்டப்படுறதும் தோல்வியால விழறதும் தவறல்ல, விழுந்து கிடப்பது மட்டும்தான் தவறு. அதனால நாம எழுவோம், எழுந்து வெற்றி பெறுவோம், புகழடைவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில முயற்சி பண்ணுங்க. அற்புதமா அந்த பாக்கியசனியை நீங்க அனுபவிக்கலாம். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.